நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க. சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துலேயும் ஒரு வேகமாக வந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க சாப்பிடும்போது கூட பாருங்க, நின்றுட்டே கூட சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம்னா அதை முடிச்சுட்டு தாங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அடுத்தவங்க கெடுதல் பண்ண வேண்டியது இல்லைங்க, இவங்களே இவங்களுக்கு செஞ்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். விருச்சிக ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு மனசுல இருந்து எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக பேசுகிற மாதிரி தெரியுங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குங்க. அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாருங்க. அலைச்சலுங்க. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அது உடனே முடிவுக்கு வராதுங்க. ஒரு வேலையை இவங்களும் ஒரே சமயத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க, இன்னொருத்தவங்களும் ஒரே சமயத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ஈஸியாக ஆப்போசிட்டில் இருக்கவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க அந்த வேலைக்கு 10 தடவை அலையிற மாதிரியான ஒரு அலைச்சலுங்க. உடம்பும் ஒரு சிலருக்கு பாருங்க பாடாப்படுத்தி இருக்கும். அதே மாதிரி சொத்து வாங்குறதுல பிரச்சனை, வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு வீடு கட்டலான்னா அதில் ஒரு பிரச்சனை, இந்த அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, நம்ம எது பண்ணாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை இந்த விருச்சிக ராசிக்காரங்க சொத்து சம்மந்தமாக, குடும்பம் சம்மந்தமாக அனுபவிச்சிருப்பாங்க. அதற்கெல்லாம் இப்போ ஒரு விடிவு காலம் வந்து வரப்போகுதுங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. விருச்சிகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க கடந்த 10-12 வருஷமாகவே பிரச்சனை, ஏழரை சனி முடிஞ்சுமே உங்களுக்கு பிரச்சனை தொடர்ந்துட்டு தாங்க இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. முக்கியமான ஒரு விஷயம், விருச்சிகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2.5 வருட காலங்கள் அடுத்தவங்களை பற்றி நினைக்காதீங்க. யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு கவனமாக இருங்க. யாராக இருந்தாலும் உங்களோட வயசில் குறைவானவர்களாக இருந்தால் கூட வாங்க போங்க அப்படின்னு மரியாதையாக பேசுங்க. உங்களுக்கு ரொம்பவே நீங்கள் இப்படி நடந்துக்கும் போது ஒரு நல்ல ஒரு சூப்பரான காலகட்டமாக அந்த 2.5 வருஷ காலகட்டம் இருக்கும். 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த சனி பகவான் நீங்கள் போடுற திட்டங்கள் அனைத்திலும் ஒரு வெற்றிங்க. நிறைய விருச்சிகராசிக்காரங்க இந்த சமயத்தில் பாருங்கள், புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பாங்க. ஏற்கனவே பண்ண தொழிலோடு சேர்ந்து இப்போ ஒரு தொழில் பண்ணுனா நல்லா இருக்குமான்னு யோசிப்பாங்க. உங்களோட ஜாதகத்தை ஜோதிடத்தை காட்டுங்க. திசாபத்தியும் உங்களுக்கு சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த சமயத்தில் தாராளமாக நீங்கள் வந்து தொழில் பண்ணலாம். நிறைய விதவிதமாக யோசிப்பீங்க. கலக்கலையாக மூளை வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யோசனைகள்லாம் தோன்றும். இதை வந்து செயல்படுத்துனீங்கன்னா அது வந்து வெற்றியாகவும் மாறுங்க. அதே மாதிரி நிறைய கலைகளை கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க.
ஆனால் மனசையும் புத்தியும் மட்டும் கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கோங்க. ஜோதிடத்துறையில் இருக்கவங்க, அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதிய பட வாய்ப்புகள்லாம் வரும், பயன்படுத்திக்கோங்க. நிறைய அவார்ட்ஸ்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பகவான் இருக்கும் இடத்திற்கு நன்மை செய்வார். அப்போ குழந்தைகள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் சனி உங்களுக்கு குழந்தை பாக்கியம், நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாருங்க. உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்து சேமிப்புக்கு அப்படின்னு நீங்கள் வந்து பணங்கள் ஒதுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. வளர்ந்த குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. அவங்கக்கிட்ட ஒரு பக்குவமாக எடுத்து சொன்னீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைங்களை பற்றி போட்டு ரொம்ப யோசித்து மனசை குழப்பிக்காதீங்க. உங்களோட குழந்தைகள் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. மனசு போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. அடுத்து உங்களுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 7ஆம் இடம் சமுதாயம்னு சொல்லுவாங்க. சமுதாயத்தில் நல்ல தொடர்புகள், பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கௌரவ பதவிகள் கிடைக்கும். கேது 10ல் இருக்கனால ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. புதிய கௌரவ பதவிகள் வந்து கிடைக்குங்க. ஸ்டேட்டஸ் செல்வாக்குகள் உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. உடல் ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சிறுநீரக தொற்று கவனமாக இருக்கணும். அந்த விஷயத்தில் நிறைய தண்ணி குடிக்கணும். கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்துட்டு கழிவுகளை வந்து வெளியேற்ற மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. 7ஆம் இடத்துல வந்து சனி பார்க்குறனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர்றதுக்கான காலகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் லைஃப் பார்ட்னர்கிட்ட கலந்து ஆலோசித்து பண்ணுங்கள். ப்ளஸ் கூட்டு தொழில் பண்ணுறவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து பண்ணுறது உங்களுக்கு தொழிலையும் குடும்பத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை சனி பார்க்கறது வந்து பெரிய அளவில் உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேற போகுதுங்க. ஆனால் ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. பேராசை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. ஆனால் ஆசைகள் கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறுங்க. நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. உங்கள் மூத்த சகோதரர்களோட உடல் ஆரோக்கியத்தில் வந்து நல்லா இருக்காங்களான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார். ஏன்னா மூத்த சகோதரன்னா சனி பகவானுங்க. அப்போ அவங்க மூத்த சகோதரர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் நல்ல பண வரவையும் நல்ல லாபத்தையும் உங்கள் ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பார். இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணுக்காலில் கொஞ்சம் வெரிகோஸ் வெயின் பிரச்சனை, இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் நான் சொன்ன விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. தன்னோட 10ஆம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்படிங்கும்போது நல்ல ஒரு வருமானம், சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறது நல்ல வருமானத்தை கொடுக்குங்க. ஆனால் குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது குடும்பத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து செய்யுங்க. மூன்றாவது நபர் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து தலையீடு பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்தை கலந்து ஆலோசிக்காமல் செய்யாதீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள வெளியே கூப்பிட்டு போகிறது வர்றது, குடும்பத்துக்காக கொஞ்சம் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி குடும்பத்தை மனமகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஆப்போசிட் பண்ணி பேசாதீங்க. ஒருத்தர் இல்லாதவங்களை பற்றி நீங்கள் யார்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. வார்த்தைகளில் ஒரு வேகம் இருக்குங்க, கொஞ்சம் சூடு இருக்கும், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோவப்பட்டு வார்த்தைகளை வந்து விட்டுறாதீங்க, கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல பேர் இருக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல பேர் இருக்கும். மனசில் இருக்கிற அப்படியே சொல்லிடுவான்ப்பா, எதையும் மறைச்சி வச்சு பேச மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல பேர் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்த 2.5 வருட காலம் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பேசும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த விருச்சிகராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமைகள்லையோ இல்லை வந்து சனிக்கிழமைகள்லையோ இல்லை வியாழக்கிழமைகள்லையோ இந்த 3 நாளில் ஒரு நாள் மௌன விரதம் இருக்கிறது நல்லது. சூரிய உதயத்திலிருந்து அந்த 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கும்போது உங்களுக்கு பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் வந்து சால்வ் ஆகுங்க. குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. அங்கேருந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்புங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். நினச்ச மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த இடம் பிடிக்காம இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் பிடிச்சிரும். பிடிச்சிட்டு திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டம் இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான யோகங்கள், இந்த மாதிரி அற்புதமான ஒரு அமைப்பு. கேது 10ல் இருக்கிறதுங்க. ஆன்மீக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இன்னும் வந்து இந்த 2.5 வருட காலம் சிறப்பாக இருக்கணும்னா கால் ஊனமுற்றவர்களுக்கு, நடக்க இயலாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும், வயதானவர்களுக்கு உதவி பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.